இந்துமதி ஒரே கவலையில உட்காந்துட்டு இருக்காங்க. பேய் மேடம், பேய் மேடம் இருக்கீங்களா? ஆ இருக்கேன் இருக்கேன் சொல்லு தீபா. இல்ல என்ன நீங்க பேசுறத பார்த்தா ஒரே சோகமா இருக்க மாதிரி தெரியுது. ஏன் தீபா நீ வேற, அந்த சுடர் வெளிநாடு போறாளாமா, அதுதான் ஒரே கவலையா இருக்கு. அவ வெளிநாடு போறதுக்கு நீங்க எதுக்கு மேடம் கவலைப்படுறீங்க பேய் மேடம்? அப்படி இல்ல தீபா, அவ தான் குழந்தைகளை நல்லா பார்த்துட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம எனக்கு இருக்கிற ஒரே ஒரு ஃப்ரெண்ட் அவ தான். நான் அவ கண்ணுக்கு மட்டும்தான் தெரியுறேன். அப்புறம் குழந்தைகளை அவ நல்லா பாத்துக்கிறா, குழந்தைகளும் அவளை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லும் போதே கரெக்டாக அங்கே சுடரும் வர்றாங்க. அதை நினைச்சாதான் குழந்தைகளை அவ விட்டுட்டு போறதை நினைச்சாதான் எனக்கு ஒரே கவலையா இருக்கு அப்படின்னு சொல்லும் போதே தீபா பார்த்துட்டு, அட நம்ம சுடரே இங்க வந்துட்டு அவளை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லும் போது, என்ன என்னை பத்தி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு வர்றாங்க சுடர். அது ஒண்ணும் இல்லை, உன்னை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம், நீ வெளிநாடு போறல அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க தீபா. என்ன சொல்றாங்க, நீ பாட்டுல வெளிநாடு போயிட்டேன்னா அந்த குழந்தைகளை யார் பாத்துக்குவா? அந்த குழந்தைங்க உன்னை விட்டு பிரியவும் மாட்டாங்க, மறக்கவும் மாட்டாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்கல்ல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சுடர் சொல்றாங்க, அக்கா என்னோட ஆம்பிஷனே இதுதான். நான் சின்ன வயசுல இருந்தே நான் நார்வே போகணும்னு தான் லட்சியமா இருந்தேன். அதனாலதான் ஊரை விட்டும் ஓடி வந்தேன். குழந்தைங்க கண்டிப்பா கொஞ்ச நாளா என்னை மறந்துடுவாங்கக்கா. இல்ல சுடர், நீ நினைக்கிறது தப்பு, அவங்க மறக்கவே மாட்டாங்க உன்னை அப்படின்னு சொன்னோடனே ஒரே சோகமாயிடுறாங்க சுடர். அதுக்கப்புறம் குட்டீஸ் எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. எல்லாரும் ஒரே சோகமா கணத்துல கையை வச்சு உட்காந்துருக்காங்க. அப்படி சொல்றாங்க, சுடர் இப்படி நார்வே போவான்னு நினைக்கவே இல்லை, எனக்கு ஒரே கவலையா இருக்கு அப்படிங்கிறாங்க. கவின்னு சொல்றாங்க, ஆமா ஆமா நம்ம கூட எவ்வளவு ஜாலியா சுடர் நம்ம விளையாண்டுட்டு எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம். சுடர் நீ போனோம்னா என்ன பண்றதுனே தெரியல, ஒரே போர் அடிக்கும், இருக்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கும், அதுவும் அப்பாவை நினைக்கிறப்போ எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க கவின் காவியா எல்லாம். அஞ்சலி மட்டும் ஒரு இடத்துல ஒரே சோகமா நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு நம்ம இந்து இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க அங்க நின்று. அதே மாதிரி நம்ம சுடரும் அங்க வர்றாங்க. ஜன்னல் ஓரமா தான் இந்து நின்று பாத்துட்டு இருக்காங்க. சுடர் ஓரம்னே கொஞ்சம் மறைஞ்சுக்கிட்டு நின்று பாத்துட்டு இருக்காங்க. என்ன எல்லாரும் சோகமா இருக்கீங்க அப்படிங்கும்போது, நீ வெளிநாடு போப் போறியா அப்படின்னு சொல்றாங்க. ஆமா நான் வெளிநாடு போப் போறேன், இதுதான் என்னோட ஆம்பிஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, வெளிநாடு போனா என்ன, அடிக்கடி உங்களை வந்து பாத்துக்குப்போம் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா அப்படின்னு கவின் காவியா சொல்லும் போது அபி சொல்றாங்க, வெளிநாடு போனவங்களாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் யாரும் இங்க வந்ததே இல்லை, வந்து பார்க்கவும் மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்ன பண்றது, நான் போய்த்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அஞ்சலி கிட்ட வர்றாங்க. எல்லாரும் என்கிட்ட பேசிட்டாங்க, அஞ்சலி பாப்பா மட்டும் பேசலையே அப்படின்னு சொல்லி தோல்ல கை வைக்கிறாங்க சுடர். கையை பிடிச்சி தட்டி விட்டுறாங்க அஞ்சலி. இது எல்லாத்தையுமே இந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்து மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க, சுடர் போயிட்டானா பிள்ளைங்க எப்படி இருக்கும்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது மனோகரியோட அப்பா அந்த ஒரு ஆளை பார்த்திருக்கேன்னு சொன்னாங்களா மனோகரிக்கு, அந்த ஆளை கிஷோரை கூட்டிட்டு வந்துடுறாங்க. வாங்கப்பா வாங்க உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு காஃபி எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க நம்ம சுடர். அதுக்கப்புறம் எழிலும் வந்துடுறாங்க. மனோகரியை பாக்கறதுக்காக தான் நான் கூட்டிட்டு வந்திருக்கேன் கிஷோரா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மனோகரி வர்றாங்க. மனோகரி கிஷோரை பார்த்தோன்னே செம்ம கடுப்பாயிடுறாங்க. ரெண்டு பேருமே பேசாம உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு சுடர் சொல்றாங்க, ரெண்டு பேரும் எங்கேயாச்சும் தனியா போய் பேச சொல்லுங்க, நம்மளாம் வேணா போயிடலாம், இவங்க தனியா உட்காந்து பேசட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சூப்பர் ஐடியா சொன்ன சுடர் அப்படின்னு சொல்லிட்டு எழில் சொல்றாரு, நம்ம காஃபி ஷாப்க்கு இவங்களை கூட்டிட்டு போயிடலாம், அவங்க ரெண்டு பேரும் தனியா பேசுவாங்கல்ல அப்படின்னு சொல்லி காஃபி ஷாப்க்கு எழில் கூட்டிட்டு போறாரு. அப்ப பாட்டி சொல்றாங்க, நீ கிஷோருக்கு துணையா போ, சுடர் வந்து நம்ம மனோகரிக்கு தனியாக வரட்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு காஃபி ஷாப்புக்கு கூட்டிட்டு போறாங்க. காஃபி ஷாப்ல எழில் சுடர் ரெண்டு பேரும் ஒரு டேபிள்ல உட்காந்துருக்காங்க. இன்னொரு டேபிள்ல கிஷோர் மனோகரி ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. ஆனா மனோகரி அப்படியே எழில தான் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. கிஷோர் சொல்றாரு, என் பேர் கிஷோர், சாரி இது உங்களுக்கு இந்த பேர் தெரியும், உங்க சாரி சூப்பரா இருக்கு அப்படிங்கிறாங்க. ஒண்ணுமே பேசாம அமைதியா உட்காந்துருக்காங்க. ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க, நான் தான் இன்ட்ரோவர்ட்னு நினைச்சேன், ஆக்சுவலா நான் தான் நல்லா பேசிட்டு இருக்கேன், நீங்க தான் பேசல அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் உங்க நீங்க என்ன சாப்பிட்றீங்க அப்படிங்க, சுடுதண்ணி அப்படின்னு சொல்றாங்க. மனோகரி, ஓ சுடுதண்ணியா, ஓகே ஓகே, உங்களுக்கு தொண்டை ப்ராப்ளம் போல இருக்கு, சளி பிடிச்சிருக்கு போல இருக்கு, அதனால தான் தொண்டை வலின்னு நினைக்கிறேன், அதனால தான் நீங்க பேசல, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காஃபி ஆர்டர் பண்றாங்க. அடுத்தது நம்ம சுடர் டேபிளுக்கு வர்றாங்க. அங்க வந்து எழில் சாண்ட்விச் சொல்றாரு, சுடர் கொத்து புரோட்டா சொல்றாங்க. கொத்து புரோட்டாவா, அது என்னது அப்படின்னு கேட்கிறாரு எழில். அதுக்கு சுடர் அப்படி எக்ஸ்பிளைன் பண்றாங்க. புரோட்டாவை நல்லா பிச்சு பிச்சு சின்ன சின்னதா பிச்சு போட்டு அதுல தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு கலக்கி அதுல வந்து சால்னாலாம் ஊற்றி நல்லா கலக்கி தருவாங்க, செம்ம டேஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு எழில். அதுக்கப்புறம் நீ நார்வே போறதை பத்தி சொன்னாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா நம்ம கிட்ட நீ வந்து முதல்ல இருந்தே என்னை பத்தி தப்பா நினைச்சிருக்க, நானும் உன்னை பத்தி தப்பா நினைச்சிருக்கேன், ரெண்டு பேருக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கு, அதே மாதிரி நிறைய சண்டையும் போட்டிருக்கோம். ஆனா குழந்தைங்க விஷயத்துல நீ எப்பயுமே பெர்ஃபெக்டா இருந்திருக்க, thanks சுடர் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க எப்படி விட்டு இருப்பாங்கன்னு தான் தெரியல அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. எப்பயும் பாத்தீங்கன்னா மனோகரி அந்த டேபிளவே தான் பார்த்துட்டு இருக்காங்க. இவர் பாட்டில் இங்க பேசிட்டு இருக்காரு கிஷோர், அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு வந்துருது. மனோகரிக்கு காஃபியை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அங்க நம்ம சுடர் டேபிளுக்கு எழிலுக்கு சாண்ட்விட்சும் சுடருக்கு கொத்து புரோட்டாவும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எழில் சொல்றாரு, வா வாசமே செம்ம கம கமக்குதே அப்படின்னு சொல்றாங்க. சார் இந்த புரோட்டாவை கொஞ்சம் எடுத்து இந்த சால்னால் அப்படியே தொட்டு நல்லா டிப் பண்ணிக்கிங்க, அப்படியே எடுத்து வாயில போட்டீங்கன்னா செம்ம டேஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, இரு நான் சாப்பிட்டு பார்க்க. கொஞ்சோண்டு அந்த பரோட்டாவை எடுத்து சால்னால டிப் பண்றாரு, லைட்டா டிப் பண்றாரு. சார் இப்படி டிப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எழிலோட கையை பிடிச்சி டிப் பண்ணி அப்படியே வாயில போய் ஊட்டி விடுறாங்க. சுடர் இதெல்லாம் பார்த்துட்டு செம்ம கடுப்பாகிறாங்க. மனோகரி சாப்பிட்டு பார்க்குறாரு, வாவ் அப்படின்னு சொல்றாரு. எப்படி சார் இருக்கு? சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி எழில் சொல்றாரு. இதெல்லாம் பார்த்துட்டு செம்ம கடுப்பாயிட்டு இருக்காங்க மனோகரி. காஃபியை கொண்டு வந்து வச்சாங்களே குடி அப்படின்னு சொல்லி மனோகரி கிட்ட சொல்றாரு கிஷோர். அந்த காஃபி அப்படியே எடுக்கிறாங்க. எடுத்து சரி அவங்க குடிக்க போறாங்கன்னு பார்த்தா காஃபி அப்படியே கிஷோரோட மூஞ்சில ஊத்தி விட்டுறாங்க. அவர் ஐயோ சுடுது அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்கிறாரு. இங்க பாரு, நீ பேசுறதுல எனக்கு சுத்தமா பிடிக்கல, இது பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மனோகரி அங்கிருந்து போறாங்க. நான் என்ன பேசுனேன் சைக்கோ அப்படின்னு திட்டிட்டு இருக்கிறாரு கிஷோர். அதை பார்த்துட்டு ஓடி வர்றாரு எழில். என்னாச்சு கிஷோர், என்ன? யோ போயா அவகிட்டே போய் கேளு அப்படின்னு சொல்லிட்டு வாஷ்ரூமுக்கு போயிடுறாரு கிஷோர். அதுக்கப்புறம் வெளியே நின்றுட்டு இருக்காங்க மனோகரி. என்னாச்சு மனோ, ஏன் இப்படி பண்ண? அதெல்லாம் வீட்டுல போய் பேசிக்கலாம் வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க.
வீட்டுக்கு வந்தோடனே பாட்டி பேசிட்டு இருக்காங்க. அவங்களாம் ஹோட்டலே சாப்பிட்டு வந்துருவாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது மனோகரி வர்றாங்க. என்னம்மா கிஷோர் கிட்ட பேசிட்டியா? எல்லாம் பேச வேண்டியதெல்லாம் கரெக்டாக பேசிட்டேன் ஆண்டி, எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போதே மனோ நில்லு அப்படின்ட்டு வர்றாரு எழில். கூடவே சுடரும் வர்றாங்க. என்ன பண்ணி வச்சிருக்க, வீட்டில் வந்து பேசிக்கலான்னு நீ சொன்ன, சரி நானும் விட்டேன், இப்போ என்னடா நீ ஒன்றும் பேசாம போற? எழில் நம்ம ரெண்டு பேர்த்த பத்தி அவன் என்ன சொன்னான் தெரியுமா? என்ன சொன்னா? உன்னை இனி கனெக்ஷன் பண்ணி பேசுறான் எழில், எனக்கு எவ்வளவு கோவம் வந்தது தெரியுமா, அதனாலதான் அப்படி பண்ணாய். மனோ என்ன பேசிட்டு இருக்க? அவரும் அப்படி பேசுற மாதிரியே தெரியலையே, அவரு கேஷுவலா பேசிட்டு இருந்த மாதிரி தானே இருந்தது. ஏன் சுடர் அப்படிதானே பேசுறாங்க? ஆமா சார் எனக்கும் அப்படிதான் தெரிஞ்சுது அப்படின்னு பயங்கர கோவம் வருது மனோகருக்கு. என்ன நீ பார்த்த, அவன் என்ன பேசுனா நீ பாத்துக்கிட்டு இருந்தியா? அவன் என்ன பேசுனா தெரியுமா? எங்க ரெண்டு பேர்த்தையும் கனெக்ஷன் பண்ணி பேசுறான், எவ்வளவு பெரிய தப்பு. ஏன் எழில் நம்ம ரெண்டு பேரும் அப்படியா இருக்கோம், உனக்கு என்னடி தெரியும் அப்படின்னு சொல்லி சுடர் திட்டிட்டு இருக்கிறாங்க. எழில் சொல்றாரு, இங்க பாரு, பேசுனது நான் அவரை பத்தி சொன்னதும் நான் தான், நான் பேசுனதுக்கு எதுக்காக நீ சுடர் திட்டிட்டு இருக்க? இங்க பாரு, ஏதோ ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான், வேற எதுவுமே இல்லை, நான் வேணா பேசி பார்க்கறேன். ஐயோ உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது எழில், நான் பேசியாச்சு, அவன் சரியில்லை, நான் வேண்டான்னு சொல்றான், விட்டுருங்க என்னையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பேசிட்டு அங்கிருந்து மனோகரி மாடிக்கு போயிடுறாங்க. பாட்டி பாக்குறாங்க, என்னப்பா இது இவ்வளோ கோவப்பட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. ஆமாமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காரு எழில். இதோட இந்த எபிசோட் முடியுது.